இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை என்றும் முதலமைச்சர் விரைவில் தொகுதி பங்கீட்டை முடிவு வைப்பார் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அடுத்த காத்தியாட்டில் 1,20,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு கட்டிடங்களை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். இதில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் ரகுபதி, திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் சிறுமியின் கொலைக்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இழுபறி இதெல்லாம் கிடையாது. அது எங்கள் முதலமைச்சர் உடனடியாக அது எல்லாத்தையும் பேசி முடிக்கக்கூடியவர். இங்கே எங்கள்கிட்ட எந்த விதமான சிக்கலும் இங்கே எதுவும் கிடையாது, இழுபறியும் கிடையாது.
சார், புதுச்சேரியில் வந்து இந்த குழந்தை வந்து இறந்து போயிட்டுல, அது வந்து ஸ்கூல் பிள்ளை வந்து அதை பற்றி என்ன சார்?
அது கொடுமையாக வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒன்று. அவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கு நிச்சயமாக சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை நிச்சயமாக பெற்றுத்தரப்படும்.
எல்லா பிரச்சனையிலையும் பாஜக அந்த பிரச்சனையை முன்னெடுக்குது. ஆனால் இந்த இதை வந்து கண்டுக்கிறாம இருக்காங்களே பாஜக.
புதுச்சேரியில் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க கண்டுக்க மாட்டாங்க.